தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிதாக ஓட்டு வரப்போவதில்லை கணிக்கும் திராவிட ஊடகவியாளர். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தது. நாம் தமிழர் கட்சி வாங்கிய இந்த வாக்கு ஒட்டுமொத்த திராவிடர்களையும் கதற வைத்துள்ளது. குறிப்பாக திமுகவின் ஆதரவு ஊடகவியலாளர் நெல்சன் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு செய்தி பதிவு பண்ணியிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் சர்ச்சைகளுக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பெற்ற வாக்குகளை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறப்போவதில்லை. நாம் தமிழர் கட்சிக்கும் பற்றுறுதி மிக்க அதன் தொண்டர்களுக்குமே இது இழப்பு. நம்முடைய புரிதலில் அண்ணன் சீமானுக்கு தோல்வி என்பதே இல்லை என்று நக்கல் அடித்து பதிவு பண்ணியிருந்தாருங்க. குறிப்பாக இவருடைய இந்த பதிவுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் தனது எக்ஸ் தளத்தில் பெற்றுவிட்டால் என்னடா பண்ணுவாய் என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. அதே போல் ஜெகன் என்ற சகோதரர் வந்து, இதுதான் உன் அஜெண்டா, செய்து கொண்டே இரு, நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம். ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் விலகல் என்று இனி செய்தி போடாதேப்பா, இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் விலகிவிட்டனர் என்று சொல்லுங்கள், அப்பொழுதுதான் நாங்கள் அடுத்து வெற்றி பெற முடியும் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல தமிழ் முழக்கம் பாத்திமா என்ற சகோதரி வந்து, இப்போதுதான் இடைத்தேர்தல் முடிந்துள்ளது, அதற்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆனால் அச்சம் தங்களுக்கு வெளிப்படுவது தெரிகிறதே, முதலில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கும் திராவிடத்தை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்துங்கள், பத்திரிகையாளர் ஊபிஏ என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதனை பொறுத்து கொள்ள முடியாத இந்த திராவிட பதறுகள் நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு செய்திகளை பரப்பி வருவதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.